காலையிலேயே அஞ்சல் பணிமனையின் முன் வருவதும் போவதும் பேசிக்கொள்வதுமாய் இருக்கும் முதிய பெண்கள். இன்று அவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு போலும். இதை வைத்துத்தான் சீவியம் சிலருக்கு. அதனால்தான் இத்தனை சிரத்தையோடு வந்து போகிறார்கள். Kilinochchi வன்னேரி குளத்தின் சோலை பகுதியில் இந்த காட்சி விரிகின்றது. சிறிய கடைகள், கடைகளுக்கு முன்னால் நீண்டு செல்லும் கொங்கிரீட் வீதி. இவர்களுக்கு இந்த வீதி வரப்பிரசாதம்தான். அருகில் VANNERIKULAM மகா வித்தியாலயம். வயலுக்கும் வேறு வேலைகளுக்கும் போகும் வழியில் விசாரிப்புகள், புதினங்களை கேட்டுக்கொள்ளும் சந்திப்பு இதுதான்.
கொழுத்து விளைந்த மீன்களை இன்றைய கறிக்கு வாங்க ஒரு சிறு கூட்டம். தெருவோரத்திலேயே அரை கிலோ ஒரு கிலோ அவரவர் வசதிக்கேற்பவும் குடும்ப அங்கத்தவர் எண்ணிக்கைக்கு ஏற்பவும் வியாபாரம் நடந்தேறுகிறது. அதே நேரம் எங்களோடும் சில வார்த்தைகள்.
நான் இப்போ தற்காலிகமாக நாச்சிக்குடாவில் மீன் எடுத்து ஏவுற மட்டும் ரோட்டு கொஞ்சம் நல்லா இருக்கின்றன. மற்ற மழை காரணத்தால் இஞ்சால கொஞ்சம் வெண்ணரி மட்டும் ரோட்டு கூடாது. பிறகு எங்களுக்கு வெண்ணரியில் சந்தை இல்லை. ரோட்டு வீதியெல்லாம் மீன் விற்க வேண்டியாக இருக்கின்றது. ஆனால் மக்களுக்கு நாம் வரும்போது மக்கள் நிற்கிறதுக்கு வசதி இல்லை. நிற்கிறதுக்கு கொட்டில்கள் வசதிகள் ஒன்றும் இல்லை. அது குடியலும் அதுவலும் பிடிச்சு கொண்டு தான் இன்று மீன் மடி கொண்டு போயினோம். மீனுன்னு சொன்னால் நான் கொண்டு வர மீன் தான் விரும்பி சாப்பிடுவேன். பாலை மீன், ஒட்டி, பாறைகள், நண்டுகள், இறாலுகள், கணவாயல்.
இந்த கிராமமானது 52ஆம் ஆண்டு குடியேற்ற திட்டம் நடந்தது. அதிலிருந்து இங்கே ஒரு சந்தை வாய்ப்புகளோ ஏதோ வசதிகள் இல்லாமல் இருக்கின்றது. வீதிகளும் சரியான கஷ்டம், பள்ளங்களும் இதுகளும் பஸ்ஸுகள் போக்குவரத்து இதுகளால் சிரமப்பட்டு கொண்டு இந்த மக்கள் வாழ்கின்றார்கள். இங்கு எங்களுக்கு இவர் செல்வேந்தி அண்ணன் தான் எங்களுக்கு தற்போது மீன் கொண்டு வந்து தருகிறவர். அவர் பல சிரமங்களுக்கு மத்தியிலும் விடிய எழும்பி பல சிரமங்களுக்கு மழை என்றாலும் மக்களின் இதுகள் சிரமங்களுக்காண்டி அவர் பல சிரமங்களை பட்டு மக்களுக்கு இந்த மீனை கொண்டு வந்து தருகின்றார். அந்த மீனை அவர் வைத்து மக்களுக்கு ஒழுங்காக கொடுப்பதற்கு அவருக்கு ஒரு இல்லிடம் இல்லை. வீதியோரத்தில் போட்டு தான் அவர் அந்த வியாபாரத்தை நடத்துகின்றார். எங்களுக்கு இந்த கிராமத்தில் நாங்கள் இப்போது செய்கின்ற மரக்கறி செய்யோ என்ன இதுகள் என்றாலும் நாங்கள் Kilinochchi க்கு தான் கொண்டு போய் கொடுத்து தான்றோம். சந்தைக்கு Kilinochchi தான் கொண்டு போகின்றோம். இப்போ எங்களுக்கு VANNERIKULAM இந்த முருகன் கோயிலுக்கு அண்மையில் ஒரு சந்தை ஒன்று விளையாட்டு மைதானம் இருக்கின்றது. அதில் ஒரு பகுதியை அமைத்து அதில் ஒரு சந்தை எங்களுக்கு கட்டி தந்தால் நல்ல ஒரு இதாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
நீண்டு பரந்து நெல் வயல்களால் நிறைந்திருக்கும் VANNERIKULAM.
இங்கே வாழும் அநேகரின் பிரதான தொழில் நெற்செய்கைதான். இந்த நெற்செய்கைதான் VANNERIKULAM உருவான காலத்திலும் முதல் தொழிலாகவும் இருந்திருக்கிறது. ஓங்கி வளர்ந்த பெருங்காடுகளின் நடுவே யானைகளும் பொல்லாத மிருகங்களும் நிறைந்திருந்த காலத்தில் வாழ்க்கையை இந்த நிலத்தில் தொடங்கிய மனிதர்களை பாராட்டாமல் இருக்க முடியாது. அந்த காலத்தை மிகவும் பசுமையோடு மீட்டுகின்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள் வன்னேரி குளத்தில். Kilinochchi கரைச்சி பிரதேச செயலர் பிரிவில் Kilinochchi நகரிலிருந்து தொலைவில் திருமுருகண்டி பூநகரி ஜெயபுரம் முழங்காவில் போகும் வழியில் இருப்பதுதான் இந்த VANNERIKULAM. அதன் வாசலுக்குள் நுழையும் போது ஐயனாரே வரவேற்பார். இந்த ஐயனார் வன்னேரியின் பழம்பெருமை மிக்கவர், புதுமை மிக்கவராகவும் இருக்கிறார் என ஊர்வாசிகள் உரைக்கின்றனர்.
இந்த ஐயனா கோயில்னு சொல்கிறது அப்போ முன்பு இந்த குளம் இருந்திருக்கு தானே, Vanni குளம் இருந்திருக்கு. அப்போ ஆக்கள் இருந்திருக்கு. உங்களுக்கு நெல் செந்நெல் விளையணுமாடா, நெல் விளையணுமோ, ஐயனாட்டு அருள் வேணுமோ, அல்ல ஏழு ஆனையும் குட்டின்னு கிடந்து திரவியம் வேணுமோன்று அந்த பூசாரி கேட்டார். அப்போ பூஜை ஐவே சொல்லிச்சுன்னா எங்களுக்கு ஐயனாட்டு அருள் வேணும் கிடைச்சா போதும் என்று சொன்னோடனே அந்த பூசாரி மறைஞ்சிட்டு. அந்த கோயிலில் முந்தி பால் எடுக்கிற இந்த ஐயனாவில் பால் எடுக்கிறேன்னு சொன்னால் கொண்டே பானையை கொண்டே வச்சுட்டு வருவோனியா, பாலை கறந்து ஊற்றிடுமா. பேருந்து மேலத்தோட பானை வைக்க அந்த பால் பால் பானையை நிறைச்சி வச்சிருக்கோம். அப்படியே போக அந்த இடம் இருக்குது. அதை கொண்டு வந்தாச்சும் இப்போ பொங்குறது. அப்பராக்கள் அந்த வரலாறை சொல்லி கொண்டு வரீங்கள எங்களுக்கு என்ன இதுகள் தெரியாது. அவங்க வேமூல வரலாறு கொஞ்சம் எழுதி இல்லை வேமூல. அப்போ இது மறைஞ்சு போட்டு இதுக்கு ஐயனார் இருக்கிறாராம் கட்டத்தோட, ஆனால் கண்டுபிடிக்க முடியாது பழைய ஐயனார். ஓ, அப்போ இந்த ஏரியாக்களில் நான் பார்த்த அந்த பழைய செங்கல்லுன்னு சொன்னால் முந்தி இப்போத்தைய செங்கல் இல்லை, முந்தி சதுர செங்கல், சப்பை சதுரம் அந்த இடமெல்லாம் இருக்குங்க. அப்போ இதே இடத்துல பத்தினிப்பாயில் அலியாண்ட இடம்னு சொல்லிருக்கு. மண்ணியாகுளம், பல்லவராங்கட்டு, குஞ்சுக்குளம், நல்லூர்.
ஐயனாரின் சந்நிதி புனருத்தாரண வேலைகள் நடைபெறுவதை காணலாம் நீங்கள். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, காலுக்கு மெத்தை, கல்லும் முள்ளும் குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம், கண்ணுக்கு வெளிச்சம் குண்டும் குழியும். இருமுடி கட்டு சபரிமலைக்கு, சபரிமலைக்கு இருமுடி கட்டு, கட்டும் கட்டு சபரிமலைக்கு, சபரிமலைக்கு கட்டு கட்டு. யாரை காண? சுவாமியை காண. சுவாமியை கண்டால் மோட்சம் கிட்டும். போரினால் யாழ்ப்பாண இடப்பெயர்வு, Kilinochchi இடப்பெயர்வு நடந்த காலங்களில் இலட்சக்கணக்கான அகதிகளான மக்களை அணைத்து ஆறுதல் அளித்த Vanni நிலங்களில் வன்னேரிக்குளமும் ஒன்று. இது அன்றைய காலத்தில் ஒரு குட்டி பட்டணமாகவும் இருந்தது. VANNERIKULAM ஐயனார் ஆலயமும் நேர்த்திகளாலும் பக்தர்களாலும் நிறைந்து வழிந்தது. அக்காலத்திலேயே வன்னேரிக்குளத்தில் முதியோர் இல்லமும் ஸ்தாபிக்கப்பட்டது. இறுதி போர்க்காலத்தில் பெரும் போர்க்களமாக VANNERIKULAM மாறியிருந்ததையும் அன்றைய செய்திக்குறிப்புகள் ஆதாரமாகத் தருகின்றன. புயலுக்குச் சரிந்து தென்றலுக்கு அழகாக அசையும் நாணல். வன்னேரியின் மொழி போல நாணல் பேசுகின்றது. மனத்தை காட்டும் கண்ணாடி போலவும் நாணலோ.
நதியோரம் நாணலொன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல என்ற பாடலும் நெஞ்சுக்குள் மீள்கிறது இப்பொழுது. வன்னேரி முருகன் ஆலயம் அழகு பொலிகின்றது ஊர்கூடி செய்த உழைப்பினால். முருகப்பெருமானுக்கு அழகிய சந்நிதி வன்னேரியில். வயல் சூழ்ந்த ரம்மியமான சூழலில் வேலனுக்கு விழா எடுக்கும் போது சிறப்பாகவே இருக்கும். வன்னேரி குளத்தின் பிரதான வீதியில் முருகன் ஆலயத்திற்கு அண்மையாக சோம்பேறி கட்டை என்று அழைக்கப்படும் அமைப்பு இருந்தது. இந்த சோம்பேறி கட்டை பிரபலமானது. பேருந்தில் வருகின்றவர்களுக்கு சோம்பேறி கட்டையடி இறக்கம். சோம்பேறி கட்டையில்தான் எங்கள் வீடு, சோம்பேறி கட்டையில்தான் சந்திக்கலாம் என வன்னேரியின் சோம்பேறி கட்டை பிரபலமானது. ஆனால் அது மருவி வந்த பெயர் என்பதை அறிந்தபோது வன்னேரியின் பழமையையும் உணர முடிகின்றது.
சோம்பேறி கட்டை என்று சொல்லி வந்ததுக்கு காரணமே அது சுமை தாங்கி கட்டை. ஏன் என்று சொன்னால் அங்கே இருந்து சுமையில் விரைக்கல அந்த லெவலில் அதில் சுமையை தாங்கி வச்சுட்டு அதிலேருந்து இழப்பாரிட்டு கொண்டு போகிறது அந்த கட்டை கட்டிக்க. நீங்கள் கண்டிருப்பீங்கள்னு சொன்னால் கொடிகாமத்திலிருந்து இல்லை அவங்க வடமராட்சி போகிற இடத்துல 2-3 கட்டை இப்படி இருக்கு. இந்த இதே மாதிரியே சுமை தாங்கி அது அப்படியே கடத்தில் கொண்டு போனால் அப்படியே இறக்கி வச்சுட்டு இந்த அப்படியே இறக்கி தூக்க இப்போ அதை அடித்தாச்சு. அதே சோம்பர் கட்டியன்னு வந்திருந்தால் 4 புள்ளிகள் பொடிகள் போயிருந்தால் அதில் இருந்து அலட்டி அடிக்கிறது. சோம்பரிகள் போய் இறக்கணும்னா அந்த ஆக்கள் சோம்பர் கட்டியன்னு வச்சுட்டாங்க. 4 பொடிகள் போயிருந்தால் அதில் அலட்டி அடித்தோடனே சோம்பர் கட்டி அதான் வந்து எல்லாம் வேணும். அதுக்கு சுமை தாங்கி அது அந்த கட்டையின் பேர். முரண்டிலேருந்து சாலை சுமையோட வரணும். வாகனம் இல்லை, சைக்கிள் இல்லை. எங்களுக்கு சைக்கிளே தெரியாது அந்த காலத்தில். ஆனால் ஒரு ஆள் அப்படியே ஒரு ஆள் வச்சிருந்தா மற்றபடி சைக்கிள் இல்லை, தான் நடதானே.
வன்னேரி குள வீதியிலும் ஒரு சுமைதாங்கி இருந்ததன் மூலம் பழமையான ஒரு பயணப்பாதை இங்கே இருந்துள்ளதையும் நாம் உணர முடிகின்றதல்லவா?
நீர்வளமும் நில வளமும் வன்னேரிக்கு உரித்தான அழகும் பெருமையும். வயலும் வாழ்வுமாய் விரியும் பொழுதில் கால்நடை வளர்ப்பிலும் VANNERIKULAM வளத்தின் மேன்மையை கூட்டுகின்றது. இதுவும் அற்புதம்தான். இறைவன் படைப்பில் தூக்குணாங்குருவிகளுக்கு ஒரு தனிச்சபாஸ் போடலாம். வன்னேரி குளத்தில் உள்ள ஒரு பாலை மரத்தில் யாம் அறியாத புதிரை கூடாக கட்டியிருக்கின்றன தூக்குணாங்குருவிகள். எல்லோரும் சாத்திரம் சம்பிரதாயம் பார்த்து வடக்கு கிழக்கு மேற்கு என வாசல் வைக்கின்ற பொழுது தூக்குணாங்குருவிகள் தங்கள் வீட்டுக்கு கீழே வைத்தது மட்டுமல்ல, வாசலை கீழே முட்டையிட்டு குஞ்சு கீழே விழாமல் பொறித்து மேலே பறக்கின்ற வித்தியை தூக்குணாங்குருவிகளிடம்தான் கற்க முடியும். VANNERIKULAM கிராமம் இயற்கை பிரியர்களுக்கும் இப்படி விருந்து வைக்க தவறவில்லை. வயல்கள் மட்டுமல்ல, தென்னைகளும் பனைகளும் கூட பசுமையாக அதிக பலன் தரும்படி வன்னேரியில் உயர்ந்து நிற்கின்றன. ஈர நிலம் யாவற்றையும் செழிப்பாக வைத்துள்ளது. பனை வளத்தையும் இங்குள்ள மக்கள் முழுமையாக பயன்படுத்தி தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி முயற்சி செய்கின்றார்கள். பன்ன வேலை முயற்சிகள், பயிற்சிகள். பன்ன வேலை, அதில் என்னென்ன வகையாராக்கள் பாருங்கள்.
ஆனால் ஆரம்பத்தில் நாங்கள் பண்ண வேலையை பழகுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. இப்போ 6 மாதமாக நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம். நாங்கள் முதல்ல ஆரம்பத்தில் நீத்துப்பட்டி, 3 வகையான நீத்துப்பட்டி, முடிச்சு நீத்துப்பட்டி, 3 முளை நீத்துப்பட்டி, 1 முளை நீத்துப்பட்டி ஆரம்பத்தில் பழகினோம். தொடர்ந்து பழக்கூட பூக்கூட பேக்குகளில் 2-3 விதமான பேக்குகள் எல்லாம் பழகி கொண்டு இருக்கிறோம். இப்போ 6 மாதம் முடிகிற அளவில் இருக்குது. நாங்கள் இந்த செய்கிற பொருட்களை எங்களுக்கு இங்கே கொஞ்சம் கூடுதலான விலைக்கு கொடுக்க முடியாமல் இருக்குது. இப்போ எங்களுக்கு இந்த பொருட்களை எங்களுக்கு சந்தைப்படுத்துறது இங்கே கூடிய நிறைய கை நிறைய காசு எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு வழிமுறைகள் எங்களுக்கு கிடைக்க வேணும். அத்தோடு எங்களோட கிராமத்தில் வந்து இந்த போர்க்கால சூழலில் அதிகமான பெண்கள் தலைமைத்துவமாக கொண்ட குடும்பமாக இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்புன்னு தான் நாங்கள் சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால் இப்படி ஒரு திட்டம் எங்களுக்கு வந்தது. அதோடு இப்போ கூட நாங்கள் Kilinochchi க்கு போய்க்கா கொஞ்சம் மட்டும் மட்டான காசோட போய்க்க நாங்கள் நீத்துப்பட்டியை பின்னி கொண்டு போய் 20 ரூபா வீதம் கொடுத்துட்டு வரோம். இப்போ நிறைய நாங்கள் இப்போ எங்களோட இதில் ஒரு 50 பேருக்கிட்ட நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் கூட்டாக அதை செய்யல அந்த பொருட்களை வந்து யாராவது துறை சார்ந்தவர்கள் அதை எடுத்து எங்களுக்கு ஒரு சந்தை வாய்ப்பு ஏற்படுத்தினால் பெரிய ஒரு அரிய சந்தர்ப்பமாக இருக்கும். மற்ற எங்களோட கிராமத்தில் பனை வளம் நிறைய இருக்குது. அந்த ஓலையை நாங்கள் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னை பொறுத்தவரையிலும் நான் ஒரு பெண்ணை தலைமைத்துவமாக கொண்ட குடும்பம். அப்புறம் ஆம்பளை இல்லாத நாங்கள் யாரும் வெட்டி கொண்டு சரி ஒரு சார்பு நேற்று கூட நான் ஒரு சார்பு வாங்கினா 50 ரூபா விலை. இப்போ என்னென்னு சொன்னால் இங்கே சின்ன ஓரளவான மட்டமான வயசு பிள்ளைகள் வந்து காமன்ஸுக்கு வேலைக்கு போகிறார்கள். பெண்கள் இந்த வயசான ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இது எங்களுக்கு பெரிய ஒரு வேலை வாய்ப்பாக இருக்குது. இப்போ பனை அவருக்கு சபை தான் இதை எங்களை செய்ய ஊக்குவிச்சது. இப்போ எங்கள் இந்த கிராமத்தில் வந்து அந்த வளம் பனை வளம் இருக்கிறதால இந்த ஒரு தொழில் எங்களுக்கு ஒரு பெரிய தொழிலாக இருக்கிறது. அத்தோடு இந்த பொருட்களை நாங்கள் ஒன்று கூடி இப்போ ஒரு ஆள் செய்கிறத விட நாங்கள் 50 பேர் சேர்ந்து செய்யக்குள்ள நிறைய பொருட்களை செய்யலாம். நிறைய பொருட்களை செய்ய எங்களுக்கு அது யாரோ ஒரு ஆள் வந்து எங்கள்கிட்ட செய்து இந்த பொருளை செய்தாங்கன்னா நாங்கள் நிச்சயமாக செய்து கொடுப்போம். நீத்துப்பட்டியை நாங்கள் முதல் சின்ன பொருளானே அது அதை கொண்டு போய் நாங்கள் சந்தை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நிறைய இந்த பேக்குகள் அதில் கொஞ்சம் நிறைய காசு கொடுக்கலாம் தானே. அப்போ நாங்களும் அதை ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து செய்யக்குள்ள கூடிய காசு கொடுக்க எங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்தை ஓரளவு பூர்த்தி செய்ய முடியும்.
அழகும் இளமையும் வளமும் வன்னேரி. அன்பு உறவுகளை, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த வன்னேரி குளத்தின் இன்னொரு பகுதியை அடுத்த வாரமும் பார்க்கலாம்.